சூப்பர் மார்க்கெட்ஸ் நம்ம நிறைய போயிருப்போம் இந்தியாவில். ஏன் ஆன்லைனில் கூட இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்ஸ் இந்தியா விட்டு ஃபாரின் கண்ட்ரி வந்தாச்சுன்னா வர்றதெல்லாம் கன்ஃபியூஷன் தான். அப்படி தான் எங்கள் ஏரியாவிலையும் ஒரு கடையை கண்டுபிடிச்சோம், இந்தியன் ஸ்டோர். அந்த கடையில் வந்து என்னென்னலாம் வச்சுருக்காங்க, சரி எவ்வளோ பில் ஆகுதுன்னு பார்க்கலான்னு போனோம். பார்த்தா உள்ள எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, சைடு ஃபுல்லாக அரிசி ஒரு பக்கம் ஃபுல்லாக மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. ஃப்ரிட்ஜில் பாட்டில்ஸு, இங்கே ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு, நம்ம ஊரில் கிடைக்கிற மைலோ பாட்டிலு, இந்த மாதிரி வந்து சில ஐட்டம் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து நம்மளோட சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி விஷயம் வச்சுருந்தாங்க. இப்படியே இந்த பக்கம் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரோசன் ஐட்டம், எல்லாம் ஃப்ரோசனில் வர்ற ஹல்திராம் பாக்கெட்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே போகிற பரோட்டா, சப்பாத்தின்னு சொல்லி எல்லாம் சமோசா, சாண்ட்விட்சுன்னு சொல்லி ஹல்திராமோட ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாக அடிக்கிருந்தாங்க. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த மஸ்டர்டு, புளி, பருப்பு, அந்த மாதிரி எல்லா விதமான ஸ்பைஸும் இருக்குது பார்த்தீங்களா. ஆச்சியில் தான் குறிப்பாக இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரேக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரிங்க்ஸ் நிறைய குடிக்கிறோம்ல, போன்விட்டா, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, காஃபி, டீன்னு சொல்லி எல்லாம் ஒரு பக்கம் அடிக்கிருந்தாங்க. சரி எங்கடா நம்ம ஐட்டம் இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லாக இங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம், பிஸ்கட்ஸு, முறுக்கு, இதுவுமே பாதி ஹல்திராம் ப்ராடக்ட்ஸ் தான். எல்லாம் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கானுங்க. இங்கெல்லாம் ஒரு ரேக் ஃபுல்லாக நம்மளோட பருப்பு ஐட்டம், விதவிதமான பருப்பு ஐட்டம். சரி எல்லாமே மொத்தமாக முடிச்சு வாங்கலான்னு பார்த்தா பட்ஜெட்டு சும்மா எகிறிடுச்சு. ஒரே வருத்தம் தாங்க.
அடங்கொம்மால.